ஓம் சாந்தி. 21/6/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தேவதையாக ஆவதற்கு முன்னால் கண்டிப்பாக பிராமணனாக ஆக வேண்டும். பிரம்மாவின் கமலவாய் குழந்தைகள் தான் உண்மையான குழந்தைகள். அவர்கள் ராஜயோக படிப்பின் மூலம் தேவதையாக ஆகின்றனர். கேள்வி: மற்ற சத்சங்கங்களில் இருந்து உங்களுடைய சத்சங்கம் எந்த விஷயத்தில் தனிப்பட்டதாக இருக்கிறது? பதில்: மற்ற சத்சங்கங்களில் எந்த ஒரு குறிக்கோளும் இருப்பதில்லை. மேலும் செல்வங்கள் போன்றவை அனைத்தையும் இழந்து அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சத்சங்கத்தில் நீங்கள் அலைவதில்லை. இது சத் சங்கமாக இருப்பதுடன் பாடசாலையாகவும் இருக்கிறது. பள்ளியில் பாடம் படிக்கின்றனர், அலைவதில்லை. படிப்பு என்றால் வருமானமாகும். எந்த அளவிற்கு நீங்கள் படித்து தாரணை செய்து மற்றவர்களையும் தாரணை செய்விக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு வருமானமாகும். இந்த சத்சங்கத்தில் வருவது என்றால் நன்மையே நன்மையாகும். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். ஆன்மீக குழந்தைகள் தான் இந்த காதுகளின் மூலம் கேட்கின்றார்கள். எல்லைக்கப்பாற்பட்ட தந்தை குழந்தைகளுக்கு கூறுகின்றார், தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். இதை அடிக்கடி கேட்பதன் மூலம் புத்தியை அலைவதில் நின்று ஒரு நிலை பெற்றுவிடும். தன்னை ஆத்மா என்று புரிந்து அமர்ந்து கொள்வார்கள். நாம் இங்கே தேவதையாக ஆவதற்காக வந்துள்ளோம் என்று குழந்தைகள் புரிந்துள்ளார்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் இந்த ராதாகிருஷ்ணன் தான் சுயம்பரத்திற்கு பிறகு லட்சுமி நாராயணன் ஆகிறார்கள். அவரை விஷ்ணு என்று சொல்லப்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அனைவருடைய சித்திரங்களும் இருக்கின்றன, ஆனால் யாரும் தெரிந்திருக்கவில்லை. குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா அமர்ந்து புரிய வைக்கிறார். பாபாவைத்தான் அனைவரும் நினைவு செய்கிறார்கள். பகவான் என்ற வார்த்தை வாயில் வராத மனிதனே இருக்க மாட்டான். பகவானை நிராகாரமானவர் என்று சொல்லப்படுகிறது. நிராகார என்பதன் அர்த்தத்தையும் கூட புரிந்து கொள்வதில்லை. இப்போது நீங்கள் அனைத்தையும் தெரிந்து கொள்கிறீர்கள். கல் புத்தியிலிருந்து தங்க புத்தி உடையவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். இந்த ஞானம் பாரதவாசிகளுக்காகத்தான், மற்ற தர்மத்தை சேர்ந்தவர்களுக்காக அல்ல என்று தந்தை கூறுகின்றார். முதலில் தேவி தேவதைகள் மகாராஜா மகாராணியாக இருந்தார்கள். இங்கே இந்து மகாராஜா மகாராணி. பாரதம் ஒன்றுதான், பிறகு தனித்தனியாக எப்படி ஆகிவிட்டது? அவர்களுடைய பெயர் அடையாளமே மறைத்து விட்டனர். வெறும் சித்திரங்கள் மட்டுமே தான் இருக்கின்றன. இது நம்பர் 1 சூரிய வம்சமாகும். ராமரை சூரிய வம்சத்தினர் என்று சொல்ல முடியாது. இப்போது நீங்கள் சூரிய வம்சத்தினர்களாக ஆவதற்காக வந்துள்ளீர்கள், சந்திர வம்சத்தவர் ஆவதற்காக அல்ல. இது ராஜயோகம் அல்லவா? நாம் லட்சுமி நாராயணனாக ஆவோம் என்பது புத்தியில் இருக்கிறது, மனதில் குஷி இருக்கிறது. மேலும் இப்போது உங்கள் அனைவருக்கும் வானப்பிரஸ்தா நிலையாகும். நீங்கள் தாங்களாகவே கூறுகின்றீர்கள், பாபா எங்களை வானப்பிரஸ்த நிலைக்கு அல்லது தூய்மையான உலகத்திற்கு கொண்டு செல்லுங்கள். அது ஆத்மாக்களின் உலகமாகும், நிராகார உலகமாகும். எவ்வளவு சிறியதாக இருக்கிறதே! இங்கேயோ சுற்றித் திரிவதற்கு எவ்வளவு நிலம் இருக்கிறது. அங்கே இந்த விஷயம் இல்லை, சரீரம் இல்லை, நடிப்பும் இல்லை. நட்சத்திரம் போல் ஆத்மாக்கள் நின்று கொண்டிருக்கின்றன. இது அதிசயம் அல்லவா? சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எப்படி நின்று கொண்டிருக்கின்றன? ஆத்மாக்களும் கூட பிரம்ம தத்துவத்தில் தன்னுடைய ஆதாரத்தில் இயற்கையாக நின்று கொண்டிருக்கின்றன. வரதானம். மனம் புத்தியை கட்டளைப்படி விதிபூர்வமாக காரியத்தில் பயன்படுத்தக்கூடிய நிரந்தர யோகியாகுக. ஸ்லோகன்: மாஸ்டர் உலக ஆசிரியராகுங்கள், நேரத்தை ஆசிரியராக ஆக்காதீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் இந்து தர்மம் இதனை பற்றி தந்தை கூறுகின்றார். அவர் என்ன கூறுகின்றார் என்று பார்ப்போம். இந்துக்கள் அனைவரும் தேவதையாக ஆவதில்லை. உண்மையில் இந்து என்பது ஒரு தர்மமே இல்லை. ஆதிசநாதன தர்மம் ஒன்று, இந்து தர்மம் இல்லை. யாரிடம் வேண்டுமானாலும் இந்து தர்மத்தை யார் ஸ்தாபனை செய்தது என்று கேளுங்கள், குழம்பி விடுவார்கள். ஞானம் இல்லாமல் இந்த பெயரை வைத்து விட்டார்கள். ஹிந்துஸ்தானில் வசிக்கக்கூடியவர்கள் தங்களை இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். உண்மையில் இதனுடைய பெயர் பாரதமாகும், ஹிந்துஸ்தான் இல்லை. பாரத கண்டம் என்று சொல்லப்படுகிறதே தவிர இந்துஸ்தான் கண்டம் என்று சொல்லப்படுவதில்லை.
இது பாரதமே ஆகும். எனவே அவர்களுக்கு இது என்ன கண்டம் என்பதையே தெரியவில்லை. தூய்மையற்று இருப்பதன் காரணமாக தன்னை தேவதை என்று புரிந்து கொள்வதில்லை. தேவி தேவதைகள் தூய்மையானவர்களாக இருந்தார்கள். இப்போது அந்த தர்மம் இல்லை. மற்ற அனைத்து தர்மங்களும் நடந்து வருகிறது. புத்தருடைய பௌத்த தர்மம், இப்ராஹிமினுடைய இஸ்லாம் தர்மம், கிறிஸ்துவின் கிறிஸ்துவ தர்மமாகும். மற்றபடி ஹிந்து தர்மத்தை சேர்ந்தவர்கள் யாரும் இல்லை. இந்த இந்துஸ்தான் என்ற பெயர் வெளிநாட்டினர் வைத்தார்கள். தூய்மையற்றவர்களாக ஆகி இருந்த காரணத்தினால் தங்களை தேவதை தர்மத்தை சேர்ந்தவர்கள் என்று புரிந்து கொள்ளவில்லை. ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் பழையதிலும் பழைய தர்மம் என்று பாபா புரிய வைத்துள்ளார். ஆரம்பத்தில் இருந்த தர்மம் எது? தேவி தேவதா தர்மமாகும். ஹிந்து தர்மம் என்று சொல்ல மாட்டார்கள். இப்போது நீங்கள் பிரம்ம பாபாவின் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் பிராமணர்களாகிய ஆகிவிட்டீர்கள். பிராமணனிலிருந்து தேவதையாவதற்காக படிக்கிறீர்கள். ஹிந்துவிலிருந்து தேவதையாக ஆவதற்கு படிக்கிறீர்கள் என்பது கிடையாது. பிராமணனிலிருந்து தேவதையாக ஆகிறீர்கள். இதை நல்ல விதத்தில் தாரணை செய்ய வேண்டும். இப்போது பாருங்கள், நிறைய தர்மங்கள் இருக்கின்றன, அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. எப்போதெல்லாம் எங்கேனும் சொற்பொழிவாற்றுகின்றீர்கள் என்றால் இதை புரிய வைப்பது நல்லதாகும். இப்போது கலியுகம், அனைத்து தர்மங்களும் இப்போது தமோ பிரதானமாக இருக்கிறது. படத்தை வைத்து புரிய வைத்தீர்கள் என்றால் பிறகு நான் இன்னாராக இருக்கிறேன், நான் இந்த பதவியில் இருக்கிறேன் என்ற கர்வம் உடைந்துவிடும். நாம் தமோ பிரதானமாக இருக்கின்றோம் என்று புரிந்து கொள்வார்கள். முதன் முதலே பாபாவின் அறிமுகத்தை கொடுத்து விட்டீர்கள். பிறகு இந்த பழைய உலகம் மாற வேண்டும் என்பதை காட்ட வேண்டும். நாளுக்கு நாள் படங்கள் கூட அழகாக ஆகிக்கொண்டே செல்கிறது. பள்ளிகளில் எப்படி வரைபடம் குழந்தைகளின் புத்தியில் இருக்கிறது, அதே போல உங்களுடைய புத்தியில் இது இருக்க வேண்டும். நம்பர் 1 வரைபடம் இதுவே ஆகும். மேலும் திரிமூர்த்தியும் இருக்கிறது. இரண்டு உருண்டைகளிலும் சத்தியுகம் மற்றும் கலியுகம் இருக்கிறது. இப்போது நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கிறோம். இந்த பழைய உலகம் நாசமாகும். ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்கள் ஆவீர்கள். ஹிந்து தர்மம் என்பது கிடையாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் சுயதரிசன சக்கரத்தை பற்றி தந்தை விரிவாக கூறுகிறார். அதை பற்றி பார்ப்போம். இந்த சமயத்தில் அதிக மக்கள் தொகையா அவர்களுடையதாகும். எனவே குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் இப்போது முழு சிருஷ்டி சக்கரமும் சுற்றி கொண்டிருக்கிறது. அப்போதுதான் பாபா கூறுகின்றார், நீங்கள் சுயதரிசன சக்கரதாரி ஆவீர்கள். விஷ்ணுவிற்கு சுயதரிசன சக்கரத்தை காட்டுகிறார்கள். விஷ்ணுவிற்கு ஏன் கொடுத்தார்கள் என்பது மனிதர்களுக்கு தெரியவில்லை. சுயதரிசன சக்கரதாரி என்று கிருஷ்ணரையோ அல்லது நாராயணனையோ சொல்கிறார்கள். அவர்களுக்குள் என்ன தொடர்பு என்பதையும் புரிய வைக்க வேண்டும். இவர்கள் இருவருமே ஒருவர்தான். உண்மையில் இந்த சுயதரிசன சக்கரம் பிராமணர்களாகிய உங்களுக்கானதாகும். ஞானத்தின் மூலம்தான் சுயதரிசன சக்கரதாரியாக ஆகின்றீர்கள். மற்றபடி சுயதரிசன சக்கரம் கொள்வதற்காகவோ அல்லது அறுப்பதற்காகவோ அல்ல. இது ஞானத்தின் விஷயங்களாகும். எந்த அளவிற்கு உங்களுடைய இந்த ஞானத்தின் சக்கரம் சுற்றுமோ அந்த அளவிற்கு உங்களுடைய பாவம் பஸ்மமாகும். மற்றபடி தலையை துண்டிப்பதற்கான விஷயம் எதுவும் இல்லை. சக்கரம் ஒன்றும் இம்சைக்காக அல்ல. இந்த சக்கரம் உங்களை அகிம்சையாளராக மாற்றுகிறது. எங்கேயுள்ள விஷயத்தை எங்கே கொண்டு சென்று விட்டார்கள்? பாபாவை தவிர இந்த ரகசியங்களை வேறு யாரும் புரிய வைக்க முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், ஒரு ஸ்பெஷல் பாடமாக அவ்யக்த சமிச்சை மே 2024. குஷி, மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள். கருத்தை பார்ப்போம். யார் பயம் நிறைந்த ஆத்மாக்களோ அவர்களை சக்திசாலி ஆக்குபவர்கள். துக்கமான சமயத்தில் சுகத்தை கொடுக்கும் ஆத்மாக்கள் சுகத்தின் வள்ளலின் குழந்தைகளாவார்கள். எனவே சதா சுகத்தை கொடுக்கும் உயர்ந்த பாவனை கொண்டிருங்கள். எந்த ஆத்மாவாகினும் உங்களிடம் எப்படி நடந்திருந்தாலும் உயர்ந்த ஆத்மாக்கள் நீங்கள் சதா ஒவ்வொருவருக்கும் குஷியை கொடுங்கள். அவர்கள் முட்களை கொடுத்தாலும் நீங்கள் அதற்கு பதிலாக ஆன்மீக ரோஜாவை கொடுங்கள். அவர்கள் துக்கம் தரட்டும், நீங்கள் சுகத்தின் வள்ளலின் குழந்தைகள், சுகத்தை கொடுங்கள். ஓம் சாந்தி.
நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள். நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள். நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. எல்லையில்லாத அன்பினை எமக்கே அளிக்கிறாய். வைரங்களாக மாற்றியே வைகுந்தம் படைக்கிறாய். ஸ்ரீமத்தின் ஊடே நெஞ்சிலே சீர்பூங்காக்குவோம். நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள். நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. உன்னை கவர்ந்த அன்பினால் இன்னும் வருகிறாய். வாடாது ரதத்தை காத்து வாக்கையும் காக்கிறாய். ஏனோ உன் அன்பை கண்டு எல்லாமே தந்திட்டோம்.
நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. சங்கமயுகத்தில் பாபா சந்திக்க வேண்டும் நம்மை, என்றும் உனக்காயாக எமக்குள் நினைத்து கொண்டோ. இதய பூர்வ ஆசை இறைவன் சந்நிதானம், நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை. நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நினைவினில் நீ ஓய்வின்றி செய்த சேவைகள், நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் நம்மிடம் இல்லை.